தென்னை விவசாயிகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம் நேற்றைய முன்தினம் மத்திய அரசு தேங்காய் கொப்பரைக்கான கொள்முதல் விலையை நூற்றி எட்டு ரூபா அறுபது பீசாலிருந்து மூன்று ரூபாய் கிலோவுக்கு உயர்த்தி நூற்றி பதினோருவா அறுபது பீசாக மாற்றிருக்கிறாங்க இது மிக பரபரப்பாக செய்திகளில் விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இதனால் விவசாயிகளுக்கு பயன் இருக்கிறதா இல்லை விவசாயிகளுக்கு எவ்வாறு மத்திய மாநில அரசுகள் செய்தால் பயன் இருக்கும் இந்த பிரச்சனையில் மத்திய அரசுக்கு மட்டும் பங்கு இருக்கா இல்லை மாநில அரசுக்கும் பங்கு இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் நாம் இந்த காணலில் காண்க போகிறோம் முதல்ல தென்னை விவசாயிகள் பிரச்சனை என்பது மத்திய மாநில அரசுகள் இரண்டும் சேர்த்து தீர்க்கப்படக்கூடிய பிரச்சனை ஏன்னா கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தமிழ்நாடு அரசு விலை கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக மானிய விலையில் தேங்காய் எண்ணெயை வந்து அரசு மத்திய அரசாங்கம் வச்சிருக்கக்கூடிய தேங்காய் பருப்பை கொள்முதல் செய்து மாற்றி எண்ணெயாக வைக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க மாநில அரசாங்கத்தின் சார்பில் கொப்பரையை நீங்கள் கொள்முதல் பண்ணுறீங்க நீங்கள் வந்து வடநாட்டில் கொள்முதல் பண்ணக்கூடிய கோதுமையை வந்து பாரத் ஆட்டான்னு விற்கிறீங்க சப்பாத்தி மாவு விற்கிறீங்க பருப்பை கொள்முதல் பண்ணி பாரத்து தால்னு விற்கிறீங்க நேற்று கூட பிரதமர் அவர்கள் பாரத் ரைஸ் அறிமுகப்படுத்திருக்கார் நெல்லை கொள்முதல் பண்ணி அரிசியை மாற்றி விற்கும் போது அதை நீங்கள் வெளிச்சந்தையில் வைக்கக்கூடாது எண்ணெயை மாற்றி நீங்களே வைக்கணும்னு இவங்கள சொல்கிறாங்க ஆனால் உண்மை என்னவென்றால் மத்திய மாநில அரசுகள் இரண்டும் சேர்ந்துதான் தென்னை விவசாயிகளுடைய பிரச்சனை தீர்க்க முடியும் என்பது யதார்த்தமான உண்மை ஒவ்வொன்றா காண்போம் முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கொப்பரை கொள்முதல் இதில் விவசாயிகள் பயன்படுறாங்களா நூறு சதவீத விவசாயிகிட்ட வேணா தொண்ணூற்றம்பது எடுத்துக்குவோம் விவசாயிகிட்ட மரம் இருக்குது ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் வச்சுருக்குறாங்க நாற்பது நாளைக்கு நாற்பது நாளைக்கு ஒரு முறை தேங்காய் வெட்டுறாங்க அப்படி வெட்டி அதை உடைத்து காய வைக்கக்கூடிய களம் வசதி ஆள் வசதியில் விவசாயிட்டு இருக்குதா இல்லவே இல்லை விவசாயிகள் என்ன விற்கிறாங்க தேங்காயாகத்தான் விவசாயிகள் விற்பனை செய்கிறார்கள் இன்றைக்கி பத்து ரூபாய்க்கு சராசரியாக போய்ட்டுருக்குது அப்புறம் எப்படி விவசாயிகள் கொப்பரை கொண்டு வந்து அங்கே விற்கிறாங்க விவசாயிகள் அங்கே கொப்பரை வைக்கிறதே இல்லை விவசாயிகளிடமிருந்து தேங்காயை வாங்கிட்டு போகக்கூடிய கொப்பரை செய்யக்கூடிய அந்த முதலாளிகள் வியாபாரிகள் அவங்க கொப்பரையை மாற்றி மாற்றிக்கொண்டு விவசாயிகள் பெயரில் விவசாயிகளுடைய ஆவணங்களை பூரா வாங்கி தான் வைக்கிறாங்க வைக்கிறாங்களே விவசாயிகள் கொப்பரை கொள்முதலில் ஒரு சதவீதம் மட்டும்தான் குறைந்தபட்சம் ஈடுபடுகிறார்கள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் கொப்பரை அரசுக்கு விற்பது வியாபாரிகள் மட்டுமே அதில் விவசாயிகளுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது எனவே நீங்கள் கொப்பரை கொள்முதல் விலையை உயர்த்தி கொண்டே சென்றாலும் விவசாயிகளுக்கு பயனில்லை இது ஒரு வகையில் உண்மை ரெண்டாவது இந்த கொப்பரை கொள்முதல் எப்படி வெளிச்சந்தை விற்பனையை நீங்கள் பாதிங்கன்னு பார்க்கணும் கொப்பரை கொள்முதல் என்பது மொத்த கொப்பரை உற்பத்தியில் எங்கள் நிலத்துல ஒரு ஏக்கரில் எவ்வளோ கொப்பரை உற்பத்தியாவது இருபது செதும் நீங்கள் கொள்முதல் பண்ணுது மத்திய அரசாங்க மீதி எண்பது சதவீதம் என்பது எங்களுக்கு வெளிச்சந்தை விற்பனையை சார்ந்து இருக்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து கொப்பரை கொள்முலை பண்ணுறீங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் தேங்காய் இருபது ரூபாயிறந்து இன்றைக்கி எப்படி பத்து ரூபாய்க்கு வந்துச்சு அப்போ கொப்பரை கொள்முதல் பண்ணும்போது விலை உயர்ந்திருக்கணும்ல்ல இருபது ரூபா தேங்காய் முப்பது ரூபாய்க்கு போயிருக்கணுமில்ல ஏன் போகலை ஏன் போகலைன்னா இந்த நாஃபட் மத்திய அரசாங்கத்தில் கூட்டு நிறுவனம் கொள்முதல் செய்யும்போது என்ன பண்ணுறாங்கன்னா கொப்பரை பூரா கொள்முதல் பண்ணிடுறாங்க நூற்றி எட்டுரூவா அறுபது வயசாக கொள்முதல் பண்ணாங்க அடுத்த வருஷம் நூற்றி பதினோரு அறுபது வயசாக கொள்முதல் பண்ண போகிறாங்க கொள்முதல் பண்ணி என்ன பண்ணணும் எண்ணெயாக மாற்றணும் மாற்றுறதே இல்லை இது என்ன பண்ணுறாங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாய் எழுபது ரூபாய் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வெளிச்சந்தியில் கொப்பரை அப்படியே விற்கிறாங்க எண்ணெய் பயன்பாடு எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த கார்பரேட் நிறுவனங்கள் நூற்றி எட்டு ரூபா அறுபது பீஸாக்கு அரசு கொள்முதல் பண்ணுனதை எழுபது ரூபாய் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நாஃபட்டு இருந்து வாங்கிட்டு வந்துடுறாங்க இதில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்து எப்படின்னு சொன்ன புரியும் நம்மகிட்ட கொப்பரை விலை கிலோ தொண்ணூறுரூவா இருக்குது தமிழ்நாட்டில் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கொப்பரையை விற்று முடிக்கும்போது அது எண்பத்தஞ்சு ரூபாய் ஆகிப்போச்சு தமிழ்நாட்டில் ஏன்னா அங்கேருந்து நிறுவனங்கள் எடுத்துக்கொண்டு இங்கே விற்கிறாங்க இப்போ தமிழ்நாட்டிலிருந்து இருந்து கொள்முதல் பண்ணது கடந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு தொண்ணூறாயிரம் டன் மெட்ரிக் டன் இருக்குது அந்த மெட்ரிக் டன் கொள்முதல் பண்ணி ஏற்கனவே விருப்பு வச்சாச்சு இப்போ அதை என்ன பண்ணுறாங்க வெளிச்சந்தில் விற்கிறதுக்கான ஏற்படல் நாப்பன் செஞ்சுட்ருக்குது இருக்குது செய்யும்போது எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கிற கொப்பரை ஆட்டோமேட்டிக்காக ஐம்பது ரூபாய்க்கு வந்துடுது ஏன்னா தொண்ணூறாயிரம் மெட்ரிக் டன் நேரடியாக நாஃபெட் வெளிச்சந்தையில் வியாபாரிகளுக்கு விற்கும் போது எந்த வியாபாரி வந்து விவசாயிட்டு கொப்பரையை வாங்குவாங்க இல்லை கொப்பரை வியாபாரி எடுத்து வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்க அவங்களுக்கு வெளிச்சந்தையை விட குறைவான விலையில் கொப்பரையை நாஃபட் கொடுக்கறதால எண்பது சதவீத சந்தை விவசாய சந்தை கடுமையாக பாதிக்கப்படுகிறது எனவே இந்த கொப்பரை கொள்முதலால் விவசாயிகள் பயன்பெறுகிறார்கள் நாங்கள் விலையை வீர்த்திருக்கிறோம் என்று மத்திய அரசு சொல்வது விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய திட்டம் அல்ல உன்னுங்கள் வட மாநிலங்களில் கொள்முதல் செய்யக்கூடிய கோதுமையை பாரத் ஆட்டா அப்படிங்கிற பேரில் கோதுமைவை மாற்றி விற்கிறீங்க விவசாயிகிட்டிருந்து நெல்லை கொள்முதல் பண்ணி அரிசியாக மாற்றி விற்கிறீங்க பாரத் ரைஸ்னு விற்கிறீங்க அதே மாதிரி பாரத் தால் விற்கிறீங்க பாரத் அணியன் விற்கும்போது கொள்முதல் பண்ணக்கூடிய நீங்கள் எண்ணெயாக மாற்றி விற்கணும் பாரத் கோகனட் ஆயில் வீங்கன்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வைச்சோம் போராட்டம் பண்ணோம் டெல்லியில் வந்தோம் மனு கொடுத்தோம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்த வழி ஏன் தீர்வு எட்டப்படவில்லைன்னு நாங்கள் கேட்குறோம் பாரத் கோகனட் ஆயில் ஒரு இன்னைக்கு தனியார் நிறுவனங்களுடைய ஒரு நூறு மில்லி தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிது குறைந்தபட்சம் இதே நீங்கள் இந்த கொப்பரை விலையை கணக்கு போட்டு விற்றீங்கன்னா ஒரு கிலோ ஏழ்நூறு கிராம் நீங்கள் கொப்பரை எடுத்துக்கிட்டிங்கன்னா நேரடியாக உங்களுக்கு ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் கிடைக்கும் அப்படி நீங்கள் கணக்கு போட்டு இன்றைக்கி கொப்பரை விலையோட குறைந்தபட்ச ஆதார விலையில் மத்திய அரசு கொங்கல் பண்ணி வச்சுக்க நீங்கள் கணக்கு போட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா விற்பனை செலவு பேக்கெட்டு எல்லாம் சேர்த்து இரநூறுவா வருது அப்போ கொடுக்கும்போது மக்கள் நேரடியாக பயன்பெறுகிறார்கள் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வெளிச்சந்தையில் கிடைக்குது இருபது ரூபாய்க்கு அரசு கொடுக்க முடியும் நஷ்டமே இல்லாமல் ஆனால் கொப்பரை கொள்முதல் போய் நஷ்டத்துக்கு விற்கிறாங்க ஆக அரசினுடைய மக்களுடைய வரிப்பணம் நஷ்டமாகும்போது மக்களுக்கு பயனளிக்கணும் பதிலாக வியாபாரிகளுக்கு பலனளிக்கிறதாக இருக்கிறது எனவே கொள்முதல் செய்யக்கூடிய கொப்பரை எண்ணெயாக மாற்றி சிறிது அளவாகுது வெளிச்சந்தையில் விற்பனை விலை உயரும் இதை அரசு செய்வதில்லை செய்யணுங்கிற கோரிக்கை நீண்ட காலமாக இருக்குது ரெண்டாவது அந்த கொப்பரை கொள்முதலே விவசாயிகள் பயன்பெறாத போது அந்த கொள்முதல் முறை ஏன் வச்சுருக்கணும் கேரளாவில் உரிச்ச தேங்காயை கேரள மாநில அரசு கொள்முதல் செய்கிறது விவசாயிட்டு இருந்து கொள்முதல் செய்து எண்ணெயாக மாற்றி விற்பனை செய்கிறாங்க ஏன் மத்திய மாநில அரசுகளும் அந்த நடவடிக்கை எடுக்கிறது இல்லை நீங்கள் என்ன விவசாயிகிட்டு இருந்து அரிசியாக கொண்டு வாங்க கேட்குறீங்களா நல்ல தானே வாங்கிக்கிறீங்க வாங்கி மாத்துறீங்களா அரிசியாக ஏன் விவசாயிகிட்டருந்து தேங்காயை கொள்முதல் பண்ணி வாங்கக்கூடாது வாங்கி நீங்கள் களங்கள் இருக்குது வியாபாரிகள் இருக்குதுன்னு அவகிட்ட கொடுத்து நீங்கள் பருப்பை மாற்றி வாங்கி கிலோ கிலோன்னு கொடுத்து அவங்க மாற்றி கொடுக்க போகிறாங்க அப்போ விவசாயிகள் வந்து உண்மையாகவே இந்த திட்டத்தில் பயன்பெறணும்னா அரசாங்கத்தினுடைய சலுகை அவங்களுக்கு பயன்பெறணும்னா அரசு செய்ய வேண்டியது தேங்காயாக கொள்முதல் செய்யணும் இந்த கோரிக்கையை வச்சு நாங்கள் மாநாடு போட்டோம் டிசம்பர் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாங்கள் மாநாடு போடும்போது அதுக்கப்புறம் என்ன பண்ணிங்க காய்ந்த முதிர்ந்த தேங்காய்க்கு குவிண்டாலுக்கு மூவாயிரம் ரூபான்னு சொல்லி விலை நிர்ணயம் பண்ணிங்க ஆனால் அதை அமல்படுத்துனீங்களா இன்னும் அமல்படுத்தவில்லையே ஆக மத்திய மாநில அரசுகள் இணைந்து தான் இந்த வேலை செய்ய முடியும் இவர்கள் இணைந்து செய்கிறதுல இவர்கள் அவர்கள் மீதும் அவர்கள் இவர்கள் மீதும் குறை சொல்லி கொண்டிருப்பதால் தென்னை வசூலி வாழ்வாறு மிக கடுமையாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அடுத்தது இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை இந்த மூன்றாவது பிரச்சனை நீங்களும் உற்று கவனிக்கணும் ஓ தேங்காய் எண்ணெய் இன்னைக்கு மிக தரமான எண்ணெய் நல்ல எண்ணெய் மிக சிறப்பு உடல்நலத்துக்கு பயன்படக்கூடியது என்று எல்லா அறிவியல் அறிஞர்களும் மருத்துவ அறிஞர்களும் தெளிவாக சொல்லியாச்சு ஆனால் நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் வெளிநாட்டிலிருந்து பாமாயில் இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம் பாமாயில் இறக்குமதிக்கும் உள்நாட்டில் தேங்காய் விலை சேர்வுக்கு மிகப்பெரிய தொடர்பு இருக்குது உலகத்திலே அதிக அளவில் பாமாயில் இறக்குமதி செய்யக்கூடிய நாடு இதுன்னு கேட்டால் இந்தியா ஒட்டுமொத்த எண்ணெய் வித்துக்களோட உற்பத்தியில் எழுவத்தி ரெண்டு சதவீதத்தை இன்னைக்கு இந்தியா இறக்குமதி செய்து தான் சமாளித்து கொண்டிருக்கிறது பாமாயில் இறக்குமதி சன்ஃப்ளவர் ஆயில் இறக்குமதி ரைஸ் ஆயில் இறக்குமதி தான் போயிட்டு இருக்குது இல்லை அதிகளவில் இறக்குமதி ஆகிறது பார்த்தீங்கன்னா பாம் ஆயில் தான் இந்த பாம் ஆயிலுக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் ரெண்டு சதவீதமாக விதிக்கப்பட்ட இறக்குமதி வரி பாமாயில் இறக்குமதி செய்யும் போது மத்திய அரசாங்கம் வரி விதிக்குது வரி விதித்து உள்நாட்டு எண்ணெய் வித்துக்கள் பாதிக்கப்படக்கூடாத அளவுக்கு அந்த உள்நாட்டு எண்ணெய் வித்துக்களுடைய விலையும் இறக்குமதி செய்யப்படக்கூடிய எண்ணெய் வித்துக்களுடைய விலையும் ஒரே அளவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க அப்படி விதிக்கப்பட்ட வரி ரெண்டு சதவீதமாக விதிக்கப்பட்ட வரி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாற்பத்தி நாலு சதவீதமாக இருக்கிறது அந்த நாற்பத்தி நாலு சதவீதம் வரை என்ன பண்ணுறாங்க ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதில் நாற்பத்தி நாலு சதவீதமாக இருந்த இறக்குமதி வரியை முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சாக மாற்றுறாங்க குறைக்கிறாங்க அடுத்தது ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அது முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதமாக மாற்றுறாங்க அதாவது நாற்பத்தி நாலு சதவீதமாக இருந்ததை பனிரெண்டு சதவீதம் சராசரியாக குறைச்சிருக்கிறாங்க இந்த பனிரெண்டு சதவீதம் குறைக்கும் போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் விலைக்கும் பாம் ஆயில் விலைக்கும் நாற்பது ரூபாய் விலை வித்தியாசம் ஆகிப்போச்சு இன்றைக்கி நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு கிலோ தேங்காய் எண்ணெய் சந்தையில் விற்கிது ஆனால் பாம் ஆயில் எண்பது ரூபா எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்கிது ஏற்கனவே ஆயில் விலையும் தேங்காய் எண்ணெய் விலையும் சிறு வித்தியாசத்துக்கு கிட்டத்தட்ட சரிசமமாக இருந்தபோது இந்த சோப்பு தயாரிக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் யூசஸ்ன்னு சொல்லக்கூடிய சோப்பு தயாரிக்கக்கூடியவங்க அழகு பொருளுக்கு பயன்படுத்தக்கூடியவங்க உணவு பொருள் தயாரிப்புக்கு பயன்படுத்த பிஸ்கட் ஐட்டு இந்த மாதிரியான பயன்படுத்தக்கூடியவங்களா தேங்காய் எண்ணெய் வாங்கி தயாரிச்சுட்டு இருந்தாங்க இப்போ இந்த நாற்பது ரூபா ஆயிப்போச்சு நூற்றி இருபது ரூபா தேங்கெண்ணெய் எண்பது ரூபா எண்பத்தி ரெண்டு ரூபா பாமாயில் இருக்கும்போது ஒரு கிலோவுக்கு நாற்பது ரூபா மிச்சமாகுதுன்னு சொல்லி அரசாங்கம் வரி குறைத்ததால் பாமாயிலுக்கு விலை குறைஞ்சி போச்சு அந்த குறைந்த விலையில கிடைக்கிறதால என்ன பண்றாங்க இந்த இண்டஸ்ட்ரியல் யூசர்ஸ் ஆயில் தயாரிக்கிறவங்க அழகு சாதனத்துக்கு பயன்படுத்துகிறவங்க இவங்க எல்லாருமே பிஸ்கட் தயாரிக்கிறவங்க உணவுப் பொருள் தயாரிக்கிறவங்க தேங்கண்ணை பயன்படுத்துகிறவங்க எல்லாருமே பாமாயிலுக்கு மாறிட்டாங்க திட்டமிட்டு பாமாயிலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள் இந்த பாமாயிலுக்கு மாற்றப்பட்டது நீங்கள் ஒன்றும் கவனிக்கணும் சன்ஃப்ளவர் ஆயிலுக்கு எதிரான வரியை குறைக்கல ரைஸ் பிரைன் ஆயிலுக்கு எதிராக குறைக்கல சோயாபீன் ஆயிலுக்கு எதிரான இறக்குமதி வரியை குறைக்கல ஆனால் ஏன் பாம் ஆயிலுக்கு மட்டும் குறைச்சிருக்கிறாங்கன்னு அங்கே தான் கவனிக்கணும் இந்த பாம் ஆயில் இறக்குமதி இந்தியாவில் அதிகமாக செய்வது அதானி வில்மர் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இந்த வில்மருங்கிற கம்பெனி பார்த்தீங்கன்னா உலகத்திலே அதிக அளவில் எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர் பாமாயில் எஸ்டேட்டை வச்சுருக்கேன் இந்தோனேஷியாவில் மலேசியலோ பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளில் வச்சுருக்கிறாங்க தென்னை விவசாயம் விவசாயிகள் இருக்குது ஆனால் பாமாயில் விவசாயம் என்பது நிறுவனங்கள் இருக்குது பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி இருக்குது நம்ம ஊட்டியில் வால்பாரில் எப்படி பெரிய ஐயாயிரம் ஏக்கர் பத்தாயிரம் ஏக்கர் ஐம்பதாயிரம் ஏக்கர் குத்தைகள் இருக்கிறாங்க கிட்ட அந்த மாதிரி வெளிநாடுகளில் சொந்தமாக பாமாயில் எஸ்டேட் வச்சிருக்குது நிறுவனங்கள் விவசாயிட்டங்க கிடையாது அந்த மாதிரி அதானி வால்மா வில்மர் கம்பெனிக்கு கிட்டத்தட்ட மூணு எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர் அந்த உற்பத்தி பண்ணக்கூடிய பாமாயில் இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ணுறாங்க இறக்குமதி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா பாமாயில் விற்க மாட்டேங்குது விற்கிறதுனா என்ன பண்ணணும் வரியை குறைக்கணும் ஏன்னா தேங்காய் எங்கள் போட்டியாளராக இருக்குது தேங்காய் போட்டியாளர் இருக்காங்க அப்போ என்ன பண்ணணும் வரியை குறைச்சா தான் பாமையில் விற்கும் அப்போ தான் வாங்குறவங்கள இது பாம்பாயில் வாங்குவாங்கன்னு சொல்லி பனிரெண்டு சதவீத வரியை குறைத்ததன் விளைவாக நாற்பது ரூபா தேங்காய் என்றைக்கும் பாமாயிலுக்கு விலை குறைஞ்சதால் இன்றைக்கெல்லாம் பாமாயில் பக்கம் மாறிட்டாங்க இதனால தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபது ரூபாய்க்கு இருந்த தேங்காய் அன்னைக்கு பத்து ரூபாய்க்கு வந்து நிற்கிது இது மிக மிக முக்கிய காரணம் ஆக இறக் பாமாயில் இறக்குமதியின் மீது விதிக்கப்பட்ட வரியை நாற்பத்தி நாலு சதவீதத்துக்கு மீண்டும் கொண்டு வந்து அதை ஐம்பது சதவீதமாக மாற்றினால் மட்டும்தான் தேங்காய் குறைந்த விலையில் கிடைக்கும்போது அதிக அளவில் இதுக்கு எல்லோரும் மாறுவாங்க இதுக்கு மாறும்போது மட்டும்தான் தேங்காயோட விலை உயரும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தது நாலாவது தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கிறாங்க இன்னைக்கு தமிழ்நாடு கேரளா கரடா ஆகிய மூன்று மாநிலங்களில் இந்தியாவில் இருபத்தி ரெண்டு மாநிலங்களில் தென்னை வசதி நடைபெற்றாலும் இந்த மூன்று மாநிலங்களில் எண்பது சதவீதம் உற்பத்தி இருக்குது ஆனால் தமிழக அரசாங்கம் என்ன பண்றாங்க நம்ம நிலக்கடலை விளையுது கடலை எண்ணெய் நம்ம பயன்படுத்துகிறோம் தேங்காய் விளையது தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறோம் நம்ம கிட்ட வந்து இவங்க எண்ணெயை கொள்முதல் பண்ணி நியாயவிலை கடைகளில் வைக்கணும் என்ன பண்றாங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோடியே தொண்ணூற்றி ஆறு லட்சம் ரேஷன் கார்டுகளுக்கு மாதந்தோறும் ஒரு ரே ரேஷன் கார்டுக்கு ஒரு லிட்டர் வீதம் ஒரு கோடியே தொண்ணூற்றி ஆறு லட்சம் லிட்டர் பாமாயில் கொடுக்குறாங்க பாமாயில் தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகுதா இல்லை இந்தியாவில் உற்பத்தி ஆகுதே கிடையாது மலேசியா இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய அதானி வில்மர் கம்பெனி போன்ற நிறுவனங்களிடம் தான் அதை வாங்கி கொடுக்குறாங்க இங்கே தென்னை விவசாயிக்கு விலை கிடைக்கல ரூபா தேங்காய் பத்து ரூபாய் போச்சு இல்லைக்கடலை விவசாயிக்கு விலை கிடைக்கல எல் உற்பத்தி பண்ணுற விவசாயிக்கு விலை கிடைக்கல ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அங்கே இருந்து எண்பது ரூபா பாமையில் நூறுரூவாய்க்கு ரூபாய்க்கு இறக்குமதி பண்ணி அந்த விலை கொடுத்து வாங்கி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க எழுபது ரூபா ஒரு லிட்டருக்கு மானியம் கொடுக்குறாங்க ஆக இவர்கள் தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய மானியம் எழுபது ரூபா ஒரு லிட்டருக்கு கொடுக்குறாங்க அந்த மானியம் யாருக்கு போகுது பாமாயில் இறக்குமதி செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு மலேசியா இந்தோனேசியாவில் நடக்கக்கூடிய விவசாயத்திற்கு போகிறது ஆனால் உள்நாட்டில் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயம் விலை கிடைக்காம வெளியேறிட்டு இருக்கிறாங்க நம்ம மக்களுடைய வரிப்பணம் நமக்காக பயன்படாமல் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு பயன்படுது அப்படின்னா தமிழ்நாடு அரசு இதையே இவ்வளவு தூரம் இதை செய்து இருக்கிறாங்க இதையே மாற்ற மாட்டேங்கிறாங்க யோசனை இருபது வருஷமா கோரிக்கை வைக்கிறோமே ஏன் மாத்தல ஆக மாநில அரசு உடனடியாக நியாய விலைக் கடைகளில் பாமையில விற்பனை தடை செய்யணும் தடை செய்துட்டு உள்நாட்டு எண்ணெய் வத்துக்கான தேங்காய் எண்ணெய் கடலை எண்ணெய் எல் எண்ணெய் எல்லாம் மாசம் மாதம் ஒவ்வொரு எண்ணெயை கொடுங்க விலை அதிகமாக இருந்தால் ஒரு லிட்டரு அரை லிட்டர் கொடுங்க கொடுத்து இதையே அமல்படுத்த மாட்டேங்கிறீங்க அதே மாநிலத்தை பாமாயில் கொடுத்த அதே மானியத்தை வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் கொடுங்க நிலக்கடலை எண்ணெய் கொடுங்க எள் எண்ணெய் கொடுங்க நல்ல எண்ணெய் கொடுங்க ஆக இந்த நான்கு கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் இணைந்து செய்தால்தான் தென்னை விவசாயினுடைய வாழ்வாதாரம் மேம்படும் தேங்காய் விலை குறைஞ்சு போனது காரணம் யாரு தென்னை உற்பத்தி தேங்காய் உற்பத்தி அதிகமானதல்ல அது பொய் ஏன்னா நாட்டில் எழுவது செய்வது எண்ணெய் ஊத்துக்கள் பற்றாக்குறை இருக்குது தென்னை விவசாயம் ஊக்குவிக்கப்பட வேண்டும் ஆனால் மத்திய மாநில அரசுகளுடைய தவறான கொள்கைகள் காரணமாக இன்னைக்கு இறக்குமதியை நம்பி இந்தியா எண்ணெய்க்கு வெளிநாடுகளிடம் கையேந்தி நின்று கொண்டிருக்கிறது அந்த நிலைமை உருவாக்கியது யார்னா இந்த மத்திய மாநில அரசுகள் மத்திய அரசு என்ன செய்யணும் பாமாயிலுக்கு குறைக்கப்பட்ட இறக்குமதி வரியை அந்த முப்பத்தி ரெண்டு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி நாலு கொண்டு அதை மீண்டும் ஐம்பது சதவீதமாக உயர்த்தணும் கொள்முதல் செய்யக்கூடிய கொப்பரை எண்ணம் ஒன்று குறைஞ்சபட்சம் முழுக்க முழுக்க எண்ணெய் அமைத்தி பாரத் கோகனட் ஆயில்னு விற்கணும் அடுத்தது தேங்காய் கொள்முதல் பண்ணணும் இதை மூன்றும் மத்திய அரசிடம் செய்ய வேண்டியிருக்கு நான்காவதாக மாநில அரசாங்கம் நியாய விலைக் கிடைகளை பாமாதலுக்கு பயிலாக மானிய விலையில் தேங்காய் எண்ணெய் கடல் எண்ணெய் இதெல்லாம் உள்நாட்டு எண்ணெய் வித்துக்களை விற்கணும் இந்த நான்கும் செய்யும் போதுதான் எண்ணெய் விவசாயுடைய வாழ்வாதாரம் பயப்படும் அன்பிற்குரிய எண்ணெய் உழவர்களே விவசாய பெருமக்களே நம்முடைய வாழ்வாதாரம் என்பது நம்முடைய வருமானம் என்பது மத்திய மாநில அரசினுடைய கொள்ளைகளில் அடங்கி இருக்கிறது அந்த கொள்ளிகளை சரி செய்யும் போதுதான் நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும் நம்ம வாழ்வாதாரம் உயரும் எனவே இவர்களை அரசியலுக்காக பாரதிய ஜனதா கட்சி போராடுறாங்க மாநில அரசாங்கம் நியாய விலை கடைகளில் பாமாயில் நீங்கள் பதிலாக தேங்காய் எண்ணெய் கொடுக்கணுங்கிறாங்க ஆனால் மத்திய அரசாங்கம் பாமாயிலுக்கு வரியை குறைச்சதால இன்னைக்கு விலை வீழ்ச்சி ஏற்பட்டுருக்குறத அவங்க சொல்ல மாட்டாங்க ஆக மாற்றி மாற்றி அரசியலுக்காக போராடுவதெல்லாம் விவசாயிகள் உணர்ந்து தெளிவு பெற்று சரியான கோரிக்கையோடு அரசியல் சார்பட்டு நேர்மையாக நாம் பயணிக்க வேண்டும் கோரிக்கை வைக்க வேண்டும் போராட கற்றுக்கொள்ள வேண்டும் அப்போதுதான் விவசாயிகள் வாழ்வாதாரம் முன்னேறும் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த தென்னையை வைத்து அரசியல் கட்சியில் நடந்த நாடகத்தை விவசாயிகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அனைத்து உண்மைகளையும் இந்த காணொலி வாயிலாக கொடுத்திருக்கிறோம் இந்த காணொலியை காண்கின்ற உழவர் பெருமக்கள் அனைவரும் இதை அனைத்து உழவர்களுக்கும் பகிர்ந்து அனைவரும் விழிப்புணர்வு பெறும் வகையில் இந்த காணொலியை கொண்டு சேர்ப்பதற்கு உதவி செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு தமிழக ஓசையில் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலே விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்